அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த குரூப் 2 தேர்வில் தமிழ் மொழியை விட ஆங்கில மொழியை தேர்வு செய்தவர்களுக்கு வினாக்கள் மிக எளிதாக இருந்தது. தமிழ் மொழியை தேர்வு செய்தவர்களுக்கு வினாக்கள் மிக கடினமாக இருந்தது என்கிற ஒரு கருத்து மாணவர்கள் மத்தியில் இருக்கிறது. நல்லா பாருங்க, இது இந்த தேர்வில் மட்டும் ஏற்பட்ட பிரச்சனை கிடையாது. காலம் காலமாக TNPSC ஒரு தேர்வை நடத்தி முடித்ததற்கு பிறகு தமிழ் மொழியை விட ஆங்கில மொழிக்கு கேள்விகள் மிக எளிதாக இருக்கிறது, இருந்திருக்கிறது. அதே மாதிரி பாருங்க, முதன்மை தேர்வு மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில் எழுதுபவர்களுக்கு எழுத்து தேர்வை தமிழ் மொழியில் எழுதுபவர்களுக்கு தேர்வு முடிவுகள் மிக சாதகமாக அமைந்ததில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டையும் பல நாட்களாக நாம் வைத்திருக்கிறோம். இப்ப பிரச்சனை நடந்து முடிந்த குரூப் 2 தேர்வில் ஆங்கிலம் தமிழ் மொழியினுடைய வினாக்கள் சார்ந்தது அல்ல. நிறைய பேர் புரிதல் இல்லாமலே என்ன பண்றாங்க அப்படின்னா கேள்விகளை நேரடியாக எளிமை கடினம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. பிரச்சனை கேள்விகள்ல இல்லை, பிரச்சனை என்பது சிலபஸ்ல இருக்கு. தெளிவா பாருங்க, தமிழ் மொழிக்கு TNPSC கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸும் ஆங்கிலத்திற்கு TNPSC கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸிலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒப்பிடவே முடியாது. நல்லா பாருங்க, சிலபஸ் ரெண்டுமே ஒண்ணுதான். மிக எளிதாக சொல்லணும் அப்படின்னாக்க தமிழ் மொழியை தேர்வு செய்பவர்களுக்கும் ஆங்கிலத்தை தேர்வு செய்பவர்களுக்கும் தூரம் என்பது சம அளவு, பிரச்சனை இல்லை. ஆனால் ஆங்கிலத்தை தேர்வு செய்து தேர்வு எழுதுபவர்களுக்கான பாதை இருக்கு இல்லையா, ஏறக்குறைய ஒரு தார் ரோடு மாதிரி, சிமெண்ட் ரோடு மாதிரி பளபளப்பாக இருக்கிறது. மிக எளிதாக அவங்க கடந்து போயிடுறாங்க. ஆனால் தமிழை மொழியாக தேர்வு செய்பவர்கள் அந்த பாதை இருக்கு இல்லையா, ஒரு கரடு முரடாக, ஒரு மலை பாதையாக, வழியே இல்லாத பாதையாக இருக்கிறது. அவர்கள் போய் சேருவதற்கு நேரமாகுது. அதான் பிரச்சனை. இப்ப சிலபஸை தெளிவா புரிஞ்சுங்களேன். ஸோ மொத்தம் தமிழ் மொழியாக இருந்தாலும் சரி, ஆங்கிலத்தை நீங்கள் மொழியாக தேர்வு செய்தாலும் சரி, மூன்று பகுதிகள் இருக்கும். பகுதி ஏ, பி, சி. இல்ல பாருங்க, பகுதி ஆ என்பது இலக்கணம், ஆங்கிலத்துல பகுதி ஏ என்பது கிராமர். இந்த இலக்கணம் கிராமர்ல எந்த பிரச்சனையும் கிடையாது. சிலபஸ் ரெண்டு பேருக்குமேவும் ஏறக்குறைய சம அளவில் இருக்கிறது. ஸோ அந்த பிரச்சனைக்கு நம்ம போக வேணாம், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்க வாங்கல, பகுதி ஆ அங்க பார்ட் பின்னு இருக்கும். இங்க எடுத்துட்டு வாங்க, பகுதி ஆ என்பது இலக்கியம், இங்க பார்ட் பி என்பது போயட்ரி, போயம்ஸ். சரிங்களா? இப்ப இந்த இலக்கியம் போயம் இங்க சிலபஸ் எடுத்து பாருங்கன்னா தெரியும் நமக்கு. இங்க திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், தொடரை நிரப்புதல்.
தெளிவா பார்க்கணும். திருக்குறள் தொடர்பான செய்திகள்னு கொடுத்துருக்கான், அதோட மட்டும் நிப்பாட்டல. இங்க வாங்க, ஒரு வார்த்தையை தெளிவா கவனிங்க. பிற செய்திகள் கவனமா பார்க்கணும். அறநூட்கள், 18 கீழ்கணக்கு நூல்களில் பிற செய்திகள், கம்பராமாயணம், ராவண காவியம், பாவகை சிறப்பு தொடர். அதுமே பாருங்க, புறநானூறு, அகநானூறு, 10 பாட்டு நூல்கள் இருக்கக்கூடிய பிற செய்திகள். எல்லா சிலபஸுக்கும் பின்னாடியும் தொடர்பான செய்திகள், பிற செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸ் நம்ம உதாரணம் சொன்னா எக்ஸெட்ரான்னு போட்டு எழுதுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி எக்ஸெட்ரா போட்டு தமிழ் லாங்குவேஜ் சிலபஸ் இருக்கு. ஆனால் நீங்க ஆங்கிலத்தை சிலபஸ் எடுங்க, போயம், லைஃப், ஹென்றி வான் டக், அவ்வளவுதான், ஒரே ஒரு போயம். ஏன் இங்க என்ன கொடுத்துருக்கணும், இவர் ஆத்தர் பேர் கொடுத்துட்டு எப்படி திருக்குறள் தொடர்பான பிற செய்திகள் கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த போயம் தொடர்பான இதர செய்திகள் எக்ஸெட்ரான்னு இங்க கொடுத்திருந்தீங்கன்னா சிலபஸ் ஓரளவு மேட்ச் ஆகும். உதாரணத்திற்கு இங்க ஆங்கில மொழியில் என்ன பண்ணிருக்கான், ஷேக்ஸ்பியருடைய ஒரு போயம். எப்படி சுத்தினாலும் அந்த ஒரு போயத்திலிருந்து தான் கேள்வி வரப்போகுது. ஆனால் இதே நீங்க தமிழ் மொழியாக இருந்து பாரதியார்னு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், பாரதியார் கவிதைகள், பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்னு கொடுத்துருக்கீங்க. ஏன் பாரதிதாசன் குடும்ப விளக்கு, பாரதியார் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு எழுதின ஒரு புத்தகம் அப்படி நீங்க சிலபஸ் தமிழ்ல வச்சிருந்தீங்கன்னா கேள்வி கேட்பவர் அந்த ஒரு நூல்ல இருந்து கேள்வி வைக்கலாம். அப்ப ஆங்கிலத்திற்கும் தமிழுக்குமான பிரச்சனை என்ன அப்படின்னா, தமிழில் கேள்விகளை உருவாக்குபவர்கள் அவர்களுக்கான அந்த சிலபஸ் இருக்கு இல்லையா, மிக வாஸ்ட் சிலபஸா இருக்கு. அவர்கள் எங்க வேணாலும் எடுத்துட்டு போய் கேள்வி கேட்கலாம். ஆனால் ஆங்கிலத்திற்கு நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸ் என்பது மிக சுருக்கமாக, அதான் ரத்தின சுருக்கமாக தெளிவா கொடுத்துட்டீங்க. 21 போயம், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா 25 போயம், அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா 14 லிட்ரரி ஒர்க். இதுல இருந்து தான் நம்ம கேள்வி கேட்போம். ஸோ ரொம்ப தெளிவாக எக்ஸெட்ரான்னு கொடுக்கல. ஆனால் நீங்க தமிழ்ல என்ன சிலபஸ் வச்சிருக்கீங்க, தமிழ்ல ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் பாருங்க, ஜியு போப், வீரமாமுனிவர், தமிழ் தொண்டு சிறப்பு தொடர்கள். அதுமே மேல பாருங்க, தேவநாய பாவாணர், அகர முதலி, பாவலேறு பெருஞ்சித்திரனார், தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள். அப்ப அவங்க தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள்னா அது எந்த புத்தகத்தில் இருக்கிறது? ஸோ தமிழ் ஸ்கூல் புக்கில் ஆரம்பிச்சு டிகிரி வரைக்கும், ஏன் அவர்களுடைய வாழ்க்கை சுயசரிதையில் இருந்து கூட நீங்கள் ஒரு கேள்வியை கேட்கலாம். சரிங்களா? அப்ப பார்த்தீங்கன்னா இங்க சிலபஸ் தான் பிரச்சனையை ஒழிய கேள்விகள் பிரச்சனை இல்லை. முதல்ல தமிழ் மாணவர் தமிழ் மொழியை தேர்வு செய்பவர்களுக்கு கேள்வி எளிமையாக இருக்கணும் அல்லது ஆங்கிலமும் தமிழும் சம விகிதத்தில் இருக்கணும், ரெண்டு கேள்வியுடைய தரமும் சம அளவில் இருக்கணும்னா முதல்ல நம்ம மாற்ற வேண்டியது சிலபஸ்ல. சரி, அப்ப இங்க கீழே வாங்க, நீங்க தெளிவா சிலபஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு சிலபஸ் வந்து தமிழுக்கு கடினமாகவும் ஆங்கிலத்திற்கு எளிமையாகவும் கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த உதாரணத்துக்கு நீங்க உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னா பாருங்களேன். உதாரணத்திற்கு நீங்க பாருங்க, ஆங்கிலத்தை தேர்வு செய்யக்கூடியவர்கள். ஸோ ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 3 வாரங்கள் ஆங்கிலத்தை மொழி பாடமாக படித்து 87 வினாவை மிகச் சரியாக அடித்திருக்கிறார். ஏதாவது ஒரு தமிழ் மொழியை தேர்வு செய்த ஒரு மாணவர் 3 மாதங்களில் படித்து தமிழ்ல 100க்கு 87 கேள்வி சரியாக போட முடியுமா? தமிழ்நாட்டில் அப்படி ஏதாவது ஒரு மாணவர் இருக்காருன்னு தேடி பாருங்க, கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இந்த பாருங்களேன், நீங்கள் ஆங்கிலத்தில் கொடுத்திருக்கிற சிலபஸை பாருங்க. இந்த சிலபஸுக்கு அந்த பையன், நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 3 வாரங்கள் படித்தார் அப்படின்ட்டு என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு பாருங்க. நீங்க சைடில் பாருங்க, இந்த போயம் பக்கத்துல 10th புக்கில் இருக்கு. இது 10th book, 10th book, 10th book, 10th book, 9th book, 8th book. Our note பண்ணி வச்சிருக்கிறது நீங்க பாருங்களேன். அப்ப தெளிவா ஒவ்வொரு போயமும் எந்தெந்த புக்கில் இருக்குன்றதை நோட் பண்ணி வச்சுட்டு அந்த போயம் மட்டும்தான் அவர் படிச்சுட்டு இருக்கார். அதே மாதிரி பாருங்க, ப்ரோஸ்ல his first flight 10th புக்கில் இருக்கு. 10th புக்கில் பாருங்க. அப்ப மேஜர் ஆங்கில மொழியினுடைய மேஜர் பெரும்பான்மையான சிலபஸ் உங்களுக்கு எங்க கவர் ஆகுதுன்னா பிரசன்ட்ல இருக்கக்கூடிய 8th 9th 10th புக்கிலேயே கவர் ஆகி முடிச்சிருது. இத ஒரு தமிழ் மொழியை தேர்வு செய்தவர் காண்பிக்க முடியுமான்னு பாருங்க. தமிழ் மொழியை தேர்வு செய்தவர் திருக்குறள் எடுத்துங்க. உதாரணத்துக்கு திருக்குறள் சொல்லுவோம். திருக்குறள் தொடர்பான தகவல் பழைய தமிழ் புத்தகம், புதிய தமிழ் புத்தகம், +1 +2 புக்கு, அதுவும் +1 +2 புக்கில் புது புக்கு பழைய புக்கு. அப்ப ஏறக்குறைய பாருங்க, ஆங்கிலத்தை மொழியாக எடுத்தவர்கள் தற்போது இருக்கக்கூடிய 6 7 8 9 10 இந்த 5 புத்தகத்தை படிச்சுட்டு கிராமர்ல அவருக்கு நாலேஜ் இருந்தா அவர் சராசரியாக 90 வினாக்களை அவர் சரியாக அடிக்க முடியும். சரிங்களா? கவனமா பாருங்க. இந்த 5 புக்கு பிளஸ் கிராமர்ல அவருக்கு நாலேஜ் இருந்தா 90 வினாக்களை அவர் மிகச் சரியாக அடிக்க முடியும். ஆனால் இதே 90 வினாக்களை தமிழ் மொழியை தேர்வு செய்தவர் சரியாக அடிப்பதற்கு, சரியாக பதில் சொல்வதற்கு பாருங்க, 6th இருந்து 10ஆம் 12ஆம் வகுப்பு வரை ஓல்டு புக்கு, 6th இருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய நியூ புக்கு. கூடுதலாக இன்னொரு விஷயம் வேற வச்சிருக்கீங்க, +1 +2ல சிறப்பு தமிழ். எங்கேயாவது ஆங்கிலத்தில் ஸ்பெஷல் இங்கிலீஷ், சிறப்பு ஆங்கில புத்தகம் ஏதாவது இருக்கா? அது ஏதாவது ஆங்கிலத்தை மொழி பாடமாக எடுத்தவர்கள் படித்திருக்கிறார்களா கேள்வி எடுத்து பாருங்க. இப்ப என்ன நிலைமைனா, தமிழகத்தில் தமிழை மொழியாக தேர்வு செய்த மாணவர்களை பார்த்து ஆங்கிலத்தை மொழியாக தேர்வு செய்தவர்கள் ஒரு பரிதாபப்படக்கூடிய, ஒன்றும் இல்லை, ஆங்கிலத்தை தேர்வு செய்தவர்கள் தமிழ் மாணவர்களை பார்த்து பாவம் பாவம் பாவங்க. கேள்வி பார்த்தீங்கன்னா என்னது இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் சிலபஸ் கஷ்டம், அவங்களுக்கு கேள்வியும் கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுன்னு சொல்லிட்டு தமிழை மொழியாக எடுத்தவர்களை பார்த்து ஆங்கிலத்தை தேர்வு செய்தவர்கள் ஒரு பரிதாபப்படக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சரிங்களா? இப்ப கவனமா பார்க்கணும். அப்ப பாருங்க, இதுல ஒரு 6 புக்கு, இதுல ஒரு 6, +1 +2, இதுலயும் என்ன பிரச்சனை வச்சிருக்கீங்க? சிறப்பு தமிழ்ல ஓல்டு நியூன்னு வேற வச்சிருக்கீங்க. அப்ப ஓல்டு நியூ, அப்ப சேர்த்தீங்கன்னாக்க இங்க ஒரு 4. அப்ப நீங்க சராசரியா எடுத்து பார்த்தீங்கன்னாக்க 16 புத்தகங்களை படிக்கணும். தமிழை மொழியாக தேர்வு செய்தவர்கள், தமிழை மொழியாக தேர்வு செய்தவர்கள் இந்த குறைஞ்சபட்சம் 16 புத்தகத்தை தெளிவாக படித்தால் மட்டுமே அவர் 90 வினா. இதுல இன்னொரு பிரச்சனை இருக்கு. சில கேள்விகள் தற்போதைய குரூப் 2 எக்ஸாம்ல சார் இவ்வளவையும் படிச்சுட்டு போன ஒரு மாணவர் குறைஞ்சது 5ல இருந்து 10 கொஸ்டின் புக்கில் எங்க இருக்குன்னே தெரியல. ஏன்னா நீங்கள் தொடர்பான செய்திகள், இதர செய்திகள், பிற செய்திகள்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்கூல் புக்குக்கு வெளியிலையும் போயிருக்கீங்க. ஸோ இது கேள்வி கேட்டது தவறல்ல, ஏன்னா சிலபஸ் கொடுத்துருக்கீங்க. அந்த சிலபஸிற்கு மாணவர்கள் தயாராக வேண்டியது மாணவர்களுடைய கடமை. நாங்கள் இங்கு கேட்பது கேள்வி கேட்டதை நாங்கள் தவறுன்னு சொல்லலை. ஏன் எங்களுக்கு தமிழ் மொழியை தேர்வு செய்தவர்களுக்கு கேள்விகளை புத்தகத்திலிருந்து வெளியில போற மாதிரி ஏன் ஆங்கிலத்தை மொழி பாடமாக எடுத்தவர்களுக்கு கேள்வி புத்தகத்தை தாண்டி வெளியில போகல? இதுக்கு இன்னொரு கேள்வி, இன்னொரு உதாரணம் கூட ஆங்கிலத்தை மொழியாக எடுத்தவர்கள் சொல்றாங்க. சார் எங்களுக்கு 40 ஆங்கிலத்தை மொழி பாடமாக எடுத்தவர்கள் எங்களுக்கு 40 கேள்விகள் புத்தகத்தில் இல்லை, ஸோ கிராமர் எல்லாமே எங்களுக்கு வெளியில கேட்டிருக்காங்க. சரி, ஒத்துக்கிறோம். ஆனால் எங்களுக்கு தமிழ் மொழியை தேர்வு செய்தவர்களுக்கு 100 கேள்விகள்ல 60க்கு மேற்பட்ட கேள்விகள் வெளியில போயிருக்காங்க. இப்போ உதாரணம் ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு சொல்லணும்னாக்க, நீங்கள் முதலில் மாற்ற வேண்டியது சிலபஸை தான். கேள்விகள் கடினம் எளிது என்பது இங்கே பிரச்சனை கிடையாது. சிலபஸ் ஒரு தமிழை மொழி பாடமாக எடுத்தவர் படிக்கக்கூடிய புத்தகங்களையும் ஆங்கிலத்தை மொழி பாடமாக எடுத்தவர் படிக்கக்கூடிய புத்தகங்களையும் நீங்கள் ஒப்பீடு செய்தால் எது கடினம் என்பது உங்களுக்கு புரியும். சரி, இப்போ இதுல என்ன சார் பிரச்சனை? இந்த பிரசன்ட் குரூப் 2ல என்னதான் பிரச்சனை நடந்திருக்கு? இந்த பிரசன்ட் குரூப் 2வை பொறுத்த வரைக்கும் பாருங்க, பிரசன்ட் குரூப் 2 பொறுத்த வரைக்கும் குரூப் சரி, இதுல தற்போதைய பிரச்சனை என்ன பாருங்க. தமிழை மொழியாக தேர்வு செய்தவர்கள் சராசரியாக 85 வினாக்களை மொழி தேர்விலும், தமிழ்ல ஒரு 85 கேள்வி சராசரியாக, மேக்ஸ்ல 20, ஜிஎஸ்ல 40. பாருங்க, தமிழ் மொழியை தேர்வு செய்து தேர்வு எழுதியவர்கள் தமிழ் மொழியில் சராசரியாக 85 வினாவையும், கணிதத்தில் 20 வினாவையும், பொது அறிவில் ஜிஎஸ் பகுதியில் 40 வினாக்களையும் மிகச் சரியாக அடித்திருக்கிறார்கள். இதே பாருங்க, நீங்கள் ஆங்கிலத்தை மொழியாக தேர்வு செய்தவர்கள் சராசரியாக ஆங்கிலத்தில் 90 வினாவையும், கணிதத்தில் 20, பொது அறிவில் 40. அப்ப பாருங்க, தமிழ் மொழி ஆங்கில மொழி மாணவர்களிடையே இந்த கணித பகுதியிலையும் பொது அறிவு பகுதியிலையும் எந்த வித்தியாசமும் கிடையாது. இங்க சராசரியாக தமிழ்நாட்டில் ஒரு கணக்கெடுப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மதிப்பெண்கள் வந்து நிற்கும். ஆனால் தமிழ் மொழி ஆங்கில மொழி தேர்வுல பாருங்க, தமிழ் மொழியை தேர்வு செய்தவர்களை விட ஆங்கிலத்தை மொழியாக தேர்வு செய்தவர்கள் 5 வினாக்கள். அப்ப 5 கொஸ்டின்ஸ் அப்படின்றது நமக்கு 7.5 மார்க்ஸ். அப்ப சராசரியாக 5 வினாக்களை ஆங்கிலத்தை மொழியாக தேர்வு செய்தவர்கள் மிகச் சரியாக அடித்து இந்த டிஃபரன்ஸ் பாருங்களேன். இப்ப இந்த 5 கேள்விகள் என்பது 7.5 மதிப்பெண்கள். அப்ப தேர்வு முடிவு யாருக்கு சாதகமாக இருக்கும்? இது இல்லை என்று நம்மால சொல்லவே முடியாது, கட்டாயம் இருக்கிறது. நீங்கள் தேர்வு எழுதிய மாணவர்கள் அனைவருக்குமே தெரியும். வெறும் ஒரே மாதத்தில் படித்து ஆங்கிலத்தில் 90 வினாக்களை மிகச் சரியாக அடித்திருக்கிறார்கள். ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக படித்து தமிழ் மொழியை தேர்வு செய்து 85 வினாக்களை மாணவர்கள் அடித்திருக்கிறார்கள். இப்ப நாங்க திரும்பியும் சொல்லுவது என்னன்னா, கேள்விகள் கேட்டது தவறல்ல. ஏன் எங்களுக்கு இந்த சிலபஸ்ல இந்த பிரச்சனை, ஏன் எங்களுக்கு பாரதியார் கவிதைகள் கொடுத்த மாதிரி ஆங்கிலத்தில் ஷேக்ஸ்பியர் போயம்ஸ், ஷேக்ஸ்பியர் டிராமாஸ் நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா சிலபஸ் ஏறக்குறைய ஓரளவு மேட்சா இருக்கும் இல்லையா? அப்ப ஆங்கில மொழியில் கேள்வி கேட்பவர்களுக்கும் கேள்வி கேட்பதற்கான அந்த ஸ்பேஸ் இடம் அதிகமாக இருந்திருக்கும். அங்கேயும் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நன்றாக வந்திருக்கலாம். இப்ப பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை என்பது இங்க சிலபஸ்ல இருக்கு. இதை மாற்றவில்லை என்றால் என்ன நடக்கும்? சரி, இது மாறல, இது காலம் காலமாக தொடர்ந்தால் தமிழ் மொழியை தேர்வு செய்தவர்கள் குரூப் 4 போன்ற தேர்வுகளில் வெற்றி பெற்று கடைசி வரை கடைநிலை ஊழியர்களாகவே இருப்பார்கள். ஆங்கிலத்தை மொழியாக தேர்வு செய்தவர்கள் குரூப் 2, குரூப் 1 என்கிற உயர் பதவிகளில் போவாங்க. அப்ப இது காலம் காலமாக இதே நடந்து என்ன நடக்கும்? இப்ப என்னதான் தமிழ் படித்தாலும் வேலை கிடைக்க போறதில்ல. பேசாம பசங்களை வந்து என்ன பண்ணலாம், ஸ்கூல் டேஸ்ல இருந்தேவும் ஆங்கில பள்ளியில் சேர்த்துடலாம், ஆங்கிலம் படிக்கட்டும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க போட்டித் தேர்வுகள் ஆங்கிலத்தில் இருந்தால் நன்றாக இருக்கும் என்கிற ஒரு எண்ணம் உருவாகி தமிழ் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையே குறைவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அப்ப தமிழை வளர்ப்பதற்காக அரசாங்கம் பல்வேறு முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இன்றைய சூழ்நிலையில் தேர்வு முடிவுகள் இந்த மாதிரியான எதிர் விளைவுகளை உருவாக்குவது சரியா தவறா என்பது யாருக்கும் தெரியவில்லை. ஏன் எங்கள் தேர்வு எழுதின மாணவர்கள் எங்களுக்கும் தெரியவில்லை. ஸோ பிரச்சனை என்பது தமிழ் மொழியை காப்பாற்ற வேண்டும், தமிழ் மொழி மாணவர்களுக்கு கேள்வி எளிமையாக இருக்கணும்ன்றது நாங்கள் போராடலை. எங்கள் போராட்டம் என்பது தமிழ் மொழிக்கும் ஆங்கில மொழிக்கும் சிலபஸை ஈக்குவலாக கொடுங்க, சரிங்களா? ஈக்குவலாக சிலபஸ் அமைந்தாலேவும் ஆட்டோமேட்டிக்காக கேள்விகளும் சமதரத்தில் இருக்கும். அப்ப ஆங்கில மொழி தமிழ் மொழி என்கிற பிரச்சனை ஏற்படாது. சரி, ஒரு வழியாக தேர்வு முடிஞ்சிருச்சு. இனி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஆறுதலுக்காக நம்ம பேசிடலாம். இது ஏதேனும் மாற்றத்தை ஏற்படுத்துமா என்பது காலம் நம்மளுக்கு பதில் சொல்லணும். இப்போதைக்கு பாருங்க, மாணவர்கள் 145 வினாவிற்கு மேல் சரியாக அடித்திருந்தால், ஒருவேளை இன்னும் ஒரு 140ற்கு மேல சரியான வினாக்களை நீங்கள் தேர்வு செய்திருந்தால் நீங்கள் தைரியமாக குரூப் 2 2A உடைய மெயின்ஸ் எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இதே பாருங்க, இந்த பதிவில் நாங்கள் கேட்கக்கூடியது ஒன்னே ஒன்று தான். இதே தவறு மெயின்ஸ் முதன்மை தேர்வு குரூப் 2 உன்னுடைய குரூப் 2A உன்னுடைய முதன்மை தேர்வுலையும் வந்துடக்கூடாது. ஏன்னா அங்கேயும் என்ன பிரச்சனை இருக்கு, தமிழ் இலக்கணம் இருக்கிறது, ஆங்கிலத்தில் கிராமர் இருக்கிறது. நீங்கள் ஆங்கிலத்திலுடைய கிராமர் கொஸ்டினை பூரா புத்தகத்திலிருந்தே கேட்டுட்டு தமிழ் இலக்கண கேள்வியை புத்தகத்திலிருந்து வெளியில நாங்கள் எதாவது கேட்போம்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா தேர்வு முடிவுகள் தமிழ் மாணவர்களுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்பில்லை. அப்ப பிரச்சனை சிலபஸை தெளிவாக சம அளவில் மாற்றுங்கள், கேள்விகளையும் சம தரத்தில் வைங்க. ஸோ அது தமிழகத்தினுடைய எதிர்காலத்திற்கு சரியாக இருக்கும். சரிங்களா? சரி, நேற்று நான் சொன்ன மாதிரி தான் இங்கு தமிழ் மொழி ஆங்கில மொழி என்பது பிரச்சனை அல்ல. 140 வினாக்களுக்கு மேல் நீங்கள் சரியாக அடித்திருந்தால் நீங்கள் முதன்மை தேர்வு மெயின்ஸ் தேர்வுக்கு தயாராக ஆரம்பிங்க. ஒருவேளை ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம படிப்போம் நீங்க நினைச்சீங்கன்னா அப்பொழுது உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவதற்கு நேரம் இருக்காது. பல மாணவர்களுக்கு தெரியும். ஏன்னா நான் இங்கே மனிதநேயத்திலிருந்து என்னை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸாகவே நமக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் சொல்லுவதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். எக்ஸாம் முடிவு, அதாவது நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியேவும் நீங்கள் சிலபஸை முடிச்சிடணும். நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் தான் உங்களுடைய ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணணும். நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் நான் புதிதாக படிப்பேன்னு நினைச்சீங்கன்னா தேர்வு முடிவுகள் மாணவர்களுக்கு சாதகமாக இருக்காது. நீங்கள் இன்ஸ்டிடியூஷன் போய் படிப்பீங்களோ அல்லது வீட்டில் உட்கார்ந்து படிப்பீங்களோ அது இங்கு பிரச்சனை அல்ல. உங்களுடைய குரூப் 2 முடிவு ரிசல்ட் வர்றதுக்குள்ள நீங்க சிலபஸை முடிச்சிருந்திருக்கணும். இல்லை நான் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் படிச்சுக்கிறேன்னு சொன்னு விட்டுட்டீங்க, ஒரு கேர்லெஸ்ஸாக விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் சிலபஸ் ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாக வந்ததற்கு பிறகு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவதற்கு டைம் இருக்காது. போன குரூப் 2லேயும் இந்த மாதிரி தேர்வு முடிவுகளை இழந்தவர்கள் நிறைய மாணவர்கள் இருக்கீங்க, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ஸோ 140ற்கு மேலே வருதோ வந்ததோ இல்லையோ நீங்கள் பாட்டுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் படிப்பது வீண் போகாது. இந்த மெயின் சிலபஸ் அவ்வளவு தரமாக நீங்கள் தயார் செய்து கொண்டால் நீங்கள் அடுத்து வரக்கூடிய எல்லா தேர்வுகளுக்கும் அது பயன்பெறும். சரிங்களா? அப்ப இந்த பதிவின் மூலமாக ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, தமிழ் மொழிக்கும் ஆங்கில மொழிக்கும் அந்த சிலபஸ் சமமாக இருக்க வேண்டும். கேள்விகளை தயார் செய்யும் போது கிராமப்புறத்திலிருந்து வரக்கூடிய படிக்காத பெற்றோர்களுடைய குழந்தைகளையும் கிராமத்திலிருந்து வரக்கூடிய குழந்தைகளையும் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களையும் கவனத்தில் கொண்டு கேள்விகளை தயார் செய்தீர்கள் என்றால் தமிழகத்தினுடைய எதிர்காலத்திற்கு மிகச் சிறப்பாக இருக்கும். இது ஒரு வேண்டுகோளாகத்தை நம்ம வைக்கிறோம். அடுத்த பதிவில் நாம் பார்க்கலாம். நன்றி.